வணக்கம் மாணவர்களே. ஆணவம், ஆணவம்னா என்ன சார்? ஆணவம் வந்து மூன்று வழிகளிலே வரும். ஒன்று, ஆணவங்கிறது ஃபஸ்ட்டு தன்னை விட பெரிய ஆள் இந்த உலகத்திலே கிடையாது அப்படின்னு நினைக்கிறது தான் ஆணவம். இது மூன்று வழிகளிலே வரும் ஆணவம். ஒருத்தன் நிறைய படிச்சிருந்தான்னா தன்னை விட பெரிய ஆள் கிடையாது, படிப்பில் சிறந்தவன் எவனும் கிடையாது, அப்படி தான் பேசுவாங்க. சரி, இது ஒரு வழியிலே வரும் ஆணவம். நிறைய பணம் சேர்த்துருந்தாலும் அந்த மாதிரி ஆணவம், தன்னை விட பெரிய ஆள் கிடையாதுங்கிற ஆணவம் வரும். பெரிய குலத்தில் பிறந்திருந்தாலும், இப்போ குலம்னா என்ன, நம்ம பல ஜாதியை சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி அவன் அவன் நினச்சிக்குவான் தான் ஜாதி பெரிய ஜாதின்னு சொல்லிட்டு, புரியுதுங்களா? அந்த மாதிரி உயர்ந்த குலத்தில் பிறந்தாலும் நான் தான் பெரிய ஆள், மற்ற மதம் மதம் மற்ற இனத்தவரெல்லாம் சிறிய ஆள் அப்படிங்கிற ஆணவம் வரும். அதுக்கு ஒரே ஒரு உதாரணம், இந்த ஆணவம் நிறைய வளர்ந்துச்சுன்னா ஒரு மனுஷங்க அந்த ஆணவத்தினாலே அவன் அழிஞ்சு போயிடுவான். துரியோதனன் தன்னுடைய ஆணவம், பொறாமை எண்ணம், இதனாலேயே அவன் அழிஞ்சு போயிட்டான். ராவணன் அவன் தன்னை விட பெரிய ஆள் இந்த உலகத்திலேயே கிடையாது அப்படின்னு நினச்சான், அவனும் அழிஞ்சு போயிட்டான். தற்காலத்தில் ஹிட்லர் வரைக்கும் அப்படி தான், தான் தான் உலகத்திலே பெரிய ஆள், பெரிய ஜாதி, நம்ம இனம்தான், நம்மளை விட பெரிய ஆள் கிடையாதுன்னு நினச்சான், ஹிட்லரும் அழிஞ்சு போயிட்டான். புரியுங்களா? அந்த ஆணவம் மற்றவர்களை அழித்து விடும். ஒரு மனிதனுக்கு ஆணவம் தோன்றுனுச்சுன்னா அதிகப்படியாக அவனுக்கு ஆணவம் இருந்தால் அந்த ஆணவமே அவனை அழித்திடும். ஒரு சின்ன க கதை, ராவணனோட கதை தான். ராவணன் உண்மையிலேயே மிகப்பெரிய பலசாலி, வேதங்களை கடி படித்தவன். அவனை விட பெரிய ஆள் உண்மையிலே கிடையாது வீரத்தில். அவனுக்கு ஒரு சின்ன சந்தேகம் வந்துச்சு, நம்மளை விட பெரிய ஆள் இந்த உலகத்திலே கிடையாதுன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். பிற்காலத்தில் எவனாச்சும் நம்மளுக்கு மேலே பெரிய ஆள் வந்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு யோசனை பண்ணான். மந்திரிகளை கூப்பிட்டு ஆலோசனை பண்ணான். சரி, பிற்காலத்தில் நம்மளுக்கு ஏதாச்சும் பிரச்சனை வருமா, என்ன வெல்றதுக்கு என்ன ஜெயிக்கிறதுக்கு எவனாச்சும் வருவானா? அரச சபையை கூப்பிட்டா, மந்திரிகள்லாம் கூப்பிட்டா ஆலோசனை பண்ணி சொல்லுங்கண்ணா. எல்லாரும் சொன்னாங்க, உங்களை எதுக்க ஒருத்தனும் கிடையாது, நீங்கள் தான் உலகத்திலே பெரியார் அப்படின்னாலும். அப்படியா, நல்லதுமா. ஒரு அந்தணர் எழுந்திருக்கார். அதாவது கால கூறுகள் என்று ஒன்று இருக்கிறது. இன்றைக்கி நீங்கள் பெரிய ஆளாக இருக்கலாம், பிற்காலத்தில் இந்த காலக்கூறினால் பிற்காலத்தில் உங்களை வெல்லக்கூடியவன் ஒருவன் வந்தாலும் வரலாம் அப்படின்னு. என்னையா சொல்கிற நீ அப்படின்னு. ஆமாம் சார், இந்த காலங்கள் மாறுபடும். அதாவது நியூட்டன் விதி, எந்த ஒரு பொருளும் நிலையானது தான் எதிர்விசை தாக்காத பொழுது.
ஒரு பாறாங்கல் அப்படியே கடந்துக்கிட்டே இருந்தால் கிடக்கும் ஆயிரம் வருஷம் ஆனாலும். அதில் மழை பெஞ்சதோ காற்று அடிச்சதோ அதனுடைய செயல்பாடுகள் மாறும். அது என்று புல்லு பூண்டெல்லாம் மழை வளர ஆரம்பிச்சு. அந்த மாதிரி தான் இந்த காலக்கூறுகளினால் பிற்காலத்தில் உங்களுக்கு ஆபத்து வர வழி இருக்கிறது. பார்த்தான், யோசனை பண்ணான். ஆஹா, இவன் சொல்ல தான் கரெக்டு போல இருக்கு. இந்த காலக்கூறுகளை நடத்துபவன் யார் அப்படின்னு கேட்டான். அது சிவபெருமான் தான். அதுதான் ஒன்பது நவ கிரகங்களை படைச்சிருக்கிறார். இந்த காலக்கூறுகள், அதாவது பூமியை சுற்றி மற்ற கோள்கள் சுற்றி வரும்போது காலக்கூறுகள் வேறுபாடுகளினால் சில வல்லமை படைத்த மனிதர்களும் பிறக்க நேரிடும் அப்படின்ட்டான். அப்படியா, இந்த ஒம்பது நவ கிரகங்களையும் கூப்பிட்றான்ட்டான் ராவணன். கூப்பிட்டு எல்லாரையும் குப்பரப்படுங்கடான்ட்டான். இவன் சிம்மாசனத்தில் ஏறுறதுக்கு ஒம்பது படிகள் கட்டி வச்சிருந்தான். அதில் ஒம்பது பேரும் குப்பரப்படுங்கடா. டெய்லி அவனோட மிதிச்சுக்கிட்டு தான் முதுகில் போட்டு மிதிச்சுக்கிட்டு தான் ஏறி அரச சபையில் சிம்மாசனத்தில் உட்காருவான். இவனும் எங்கேயும் தம்மை விட்டு அந்தட போகக்கூடாது இல்லை, அப்படி போனானோன்னா தானே ஆபத்து எனக்கு, இவனை எல்லாம் என் காலடியிலே படுங்கடான்ட்டான். ஒரு நாள் நாரதர் வர்றாரு. அங்கே பார்க்குறாரு, என்ன ராவணா செஞ்சுக்கிட்டு இருக்கான்னாரு. இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் சொல்கிறார். ஓஹோ அப்படியா, நீ செய்கிறது தான் கரெக்ட், நீ தான் செய்கிறதெல்லாம் புத்திசாலித்தனம், ஆனால் உன்னுடைய வீரம் மிகவும் பயங்கரமானது, மிகப்பெரிய வீரம் படைத்தவன் நீ. ஓ தகுதிக்கு எல்லாரையும் குப்பரை போட்டு மிதிக்கிறியா, எல்லாரையும் நெஞ்சிலையில போட்டு மிதிக்கணும், மல்லா கபடுக்க வச்சு மிதி, ஒரு வேலையும் குப்பரப்படாதான்ட்டார். அப்படியா, நீ சொல்கிறதான் கரெக்டாக, ஏன் எல்லாரும் நிமிந்து பாருங்கடா, எபோட்டான் எபோட்டான்ட்டான், எல்லாரையும் திரும்பி போடுங்கடான்ட்டான். எல்லாரும் மல்லாக்கப்பட்டான், எல்லாரையும் நெஞ்சிலே வச்சு மிதிச்சுட்டு போனான். சனி கிரகம் அவனை பார்த்துச்சு. எட்டாவது கிரகம் சனி கிரகம். அவ்வளோதான். சனி பார்வை சும்மா விடாமா சீதை மூலியமாக அவன் அழிவுக்கு காரணமாக இருந்தது. அவனுடைய ஆணவமே அவனை அழித்தது. ராவணனுக்கு உதாரணம் இது, துரியோதனனுக்கு வேற கதை. அதை தான் அழகாக வள்ளுவர் சொல்லுவார், ஒருவனுக்கு பெருமிதம் கல்வியினாலே வரும், ஒருவனுக்கு பெருமிதம் செல்வத்தினாலே வரும், ஒருவனுக்கு பெருமிதம் கல்வியினாலே குலத்தாலே வரும். அந்த குலம் தருகிற பண்பே அவனை அடக்கும், அந்த கல்வி தருகிற அறிவே அவனை அடக்கும். புரியுங்களா? அந்த செல்வம் தருகிற அறிவு அவனை அடக்காது, அவனா அடங்கினாதான் உண்டும்பார். எல்லாருக்கும் நன்றாம் பணிதல் அவர்களும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து. நன்றி மாணவர்களை, மீண்டும் அடுத்த குறளில் சந்திப்போம். வாழ்க்கையில் உண்மையான தத்துவங்கள் என்றால் என்ன புரியுங்களா? கடவுள் என்றால் என்ன, பக்தி என்றால் என்ன, இதெல்லாம் அடிப்படையிலே மாணவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பக்திங்கிறது பொதுவாக ஐயப்பங்களுக்கு மாலை போட்டு போகிறாங்க, மாலை போட்டு இருமுடி கட்டிக்கிட்டு நாற்பது நாள் நாற்பத்தெட்டு நாள் தவம் இருந்து போகிறாங்க. இன்றைக்கெல்லாம் மூணு நாளில் போயிட்டு வந்துடணும், அது வேறு விஷயம். எதுக்கு சொல்கிறேன்னா, அசைக்க முடியாத நம்பிக்கை, அதுதான் பக்தி. கடவுள் நம்மை காப்பாற்றுவார் என்ற எண்ணம் மனதிலே அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்க வேண்டும்.
புரியுங்களா? அதே போல் கடவுள்னா யாரு? உன்னால் எதை செய்ய முடியாதோ, உன்னால் எது இல்லாமல் வாழ முடியாதோ அவன்தான் கடவுள். இதையெல்லாம் அடிப்படையிலே புரிந்து கொள்ள வேண்டும். சைவ சித்தாந்த கருத்துக்கள். அதாவது நிலை, தத்துவம் என்றால் என்ன? நிலை, அது ஒரு நிலை அப்படிம்பார் பரிமேலழகர். உண்மை நிலைனா உண்மை. அதை எவன் புரிந்து கொள்கிறானோ அவன் அறிவாளியாக மாறுவான். நன்றி மாணவர்களே, நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.